ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நாங்கள் திருஆவினன்குடிக்கும் கணக்கம்பட்டிக்கும் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு திருஆவினன்குடிக்கு பாருங்க ரித்வின் எப்படி விழுந்து விழுந்து கும்பிட்றான்ட்டு. இந்த முருகனே ஏதோ திருவாவணன் போகிறதில்ல. விநாயகர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காருன்ட்டு விநாயகரை கும்பிட்டு ரித்வின் பாருங்கள் எப்படி பார்க்குறான்ட்டு. அம்பி, சாந்தி பெரியம்மா, மஞ்சு நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம். துர்கை அம்மன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்ட்டு. இந்த கொடிமரம் பாருங்கள். அப்புறம் முருகனை கும்பிட்டு கலசமெல்லாம் முத்திரிச்சு வச்சுருந்தாங்க. சந்தன குடம் அந்த அக்காவங்கிட்ட நான் கேட்டேன். பஞ்சாமிரத குடம், தேனும் தினைமாவும், பால் குடம் பால் குடம் நிறைய கலசம் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சிவகிரிக்காரவங்களாம்மா காவடி. இங்கே கீழே திருஆவினன்குடியில் தான் முத்திரிக்கிறாங்க, செலுத்துகிறாங்க சாரி. இந்த அக்காங்கிட்ட நான் கேட்டேன்.
எப்படியோ திருவாவினன்குடி முடிச்சு
அது முடிச்சுட்டு பாதவிநாயகர் கோயிலில் கும்பிட்லான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்குறோம் பழனி அடிவாரத்தில். அது முடிச்சுட்டு கணக்கம்பட்டிக்கு வந்தாச்சுங்க.
வந்தீங்களா? ரெண்டு மாதம் முன்னாடி வந்து
உள்ளே கணக்கம்பட்டிக்கு போகிற தடம் தான் இதெல்லாம். யாராவது கணக்கம்பட்டிக்கு வந்திருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் கமாண்டில் சொல்லுங்கள்.
வந்து போய் அதுக்கோசரம் முடி கட்டி விட்டுருக்காங்களா?
ரித்வின் பாய் பாருங்கள், ஜாலி செம்ம குசி ரித்வின்.
கையெடுத்து
நேற்று கூட்டம்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்போ போனாலும் நூறு கார் இரநூறு கார் நிற்கிது. அப்புறம் இந்த கடைகள் எல்லாம் எல்லாமே கிடைக்குங்க. நாங்கள் கனியும் வாங்கிட்டு உள்ளே போனோங்க. ஐயனை பார்த்து ஜீவசமாதி கும்பிட்டு வரலான்ட்டு நாங்கள் ஃபஸ்ட்லாம் அடிக்கடி போவோம், தீர மாட்டேங்குது. இந்த கடையில், இந்த அக்கா கடையில் தான் லெமன் வாங்கினோங்க. லெமன் ரெண்டு லெமன் வாங்கிட்டு நானும் ரித்துக்குட்டி பார்க்குறேன் ஏதோ திங்கிற பொருளுன்ட்டு. மஞ்சு ஜெகனனுக்கு நேற்று wedding day, happy wedding anniversary.
ம் கடையும் தெரியும் போஸ்ட்
எல்லோரும் நீங்களும் விஷ் பண்ணுங்கள். அம்பி, சாந்தி பெரியம்மா முடிச்சுட்டு அப்படியே உள்ளே போகிறோம். குரு பூஜைக்கு பண்ண டெக்கரேஷன், ஃப்ளவர் டெக்கரேஷன்லாம் அப்படியே இருந்தது.
கால் ஈந்த
உள்ளே போயிட்டுருக்கோம். யாராவது போயிருக்கீங்களோ கணக்கம்பட்டி தாத்தாவை பார்க்குறக்கு, அவங்களாம் கமெண்ட்டில் போடுங்க. இந்த ஐயாவோட ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். உள்ளே போயிட்டே இருக்கோம். உள்ளே வந்தாச்சுங்க. உள்ளே வந்து க்யூ நிற்கலான்ட்டு போயிட்டுருக்கோம். க்யூ நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் அங்கே எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருந்தாங்க. அப்புறம் க்யூவில் பாதி போயிட்டனால அப்புறம் வெளியே வந்து மறுபடியும் அவர் ஸ்பெஷலாக உள்ளேயே கூட்டிகிட்டு போய் எங்களுக்கு அந்த முன்னாடி தெரியுது பார்த்தீங்களா,
ஓகேவா? நான் நிறைய மறுபடியும் பேக் பண்ணி வச்சிரு.
இங்கே முன்னாடி அந்த சமாதிக்கு முன்னாடியே உட்கார வச்சு எங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. இவர் தான் விஜயசாமி. இவர் தான் விஜயசாமி, எங்களுக்கு அங்கே பழக்கமானவர். இங்கே எங்கள் ஊர்க்காரர். ஐயாவை பற்றி இதெல்லாம் சொல்கிறாரு. இவர் தான் அவர், அவர் தான் இவருன்னு சொல்லிட்டு. மஞ்சக்கா எப்படி பார்க்குறாங்க பாருங்க.
அல்லே நில்லம்பி அம்பி
இதை அவங்களுக்கு கொடுத்தாங்க. எங்களுக்கு பிரசாதமெல்லாம் கொடுத்தாரு.
ஃபோட்டோவா? சரி.
அதுக்கப்புறம் அன்னதானம் கூடத்துக்கு வந்துட்டோம். அன்னதானம் கூடத்துக்கு வந்து பாரு அவரோட வாசகங்கள் இதெல்லாம். அம்பி சாப்பாடு வாங்கிட்டா. எங்களுக்கு ஸ்பெஷலாக கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
அம்மா என்ன எடுமா. என்ன என்ன எடு.
சரி, அம்பி லைனில் வந்தனால அவள் வாங்கிட்டா.
கொஞ்சம் என்ன.
நாங்கள் பேக் சைடு போய் உட்காந்து நாங்களே போட்டு சாப்பிட்டோம். நல்லா இருந்ததுங்க இந்த அனுபவம். அவரும் எங்கள் கூடயே உட்காந்து சாப்பிட்டாரு.
டாடி சாயந்தரம்.
முடிஞ்சுது.